ஒரு மளிகை கடையில் மாதம் 3000 ரூபா சம்பளத்துக்கு வேலை செஞ்சிட்டு இருந்தேன். கிராமத்தில் முதல் பட்டதாரி. அம்மா அப்பா எல்லாமே விவசாய குடும்பம் தான். 12வது முடிச்சுட்டு அரசு பள்ளியில் 12வது முடிச்சுட்டு 200க்கு ஒரு 197 கட் ஆஃப் எடுத்தாச்சு. மளிகை கடையில் வேலை செஞ்ச வருமானத்தை மூலிமா மருத்துவக் கல்லூரிக்கு அப்ளிகேஷனும் போட்டாச்சு. ஆனால் காலேஜ் படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. அப்போ தான் அகரம் பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. அகரத்துக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். அகரம் மூலயமா 2015ஆம் ஆண்டில் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் சீட்டும் கிடைச்சிது. எனக்கு தேவையான காலேஜ் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாத்தையும் அகரம் கட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் அகரத்தோட பயிற்சி பட்டறைகள், வாலண்டியர்ஸோட மெண்டர்ஷிப், பல துறை மாணவர்களோட நட்பு, இப்படின்னு பல வகையான ஆளுமை திறனையும் தலைமை பண்மையும் எனக்குள்ளே கொடுத்துச்சு. அதன் மூலயமா அகரமில் படிக்கிற பேராமெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், டாக்டர்ஸ் இவங்க மூலயமா கல்வராயன் மலை, ஜவ்வாது மலை இப்படி பல மலை கிராமங்களுக்கு சென்று மருத்துவ கேம்ப்பு பண்ணுறதுக்கான சமூகம் சார்ந்தவனாக என்னையும் மாற்றுச்சு. இப்படி ஒரு மளிகை கடை பையனை மருத்துவர் கமலக்கண்ணனா agaram foundation என்னை மாற்றிருக்கு. வேலை தேடி போகிற மருத்துவருக்கு இடையில் சொந்தமாக என் கிராமத்திலேயே ஒரு மெடிக்கல் சென்டரை ஓப்பன் பண்ணி அதில் முதன்மை மருத்துவராக இருக்கேன். ஸோ இத்த அகரம் 15 வருஷத்தை பயணத்தையும் என் வாழ்க்கையையும் ஒரு 2 நிமிஷத்தில் சொல்லிட முடியாது. ஸோ இதோட நீங்களும் அகரம் வாலண்டியர்ஸாக ஜாயின் பண்ணி எங்களோட நீங்களும் பயணிக்கணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறேன்.